நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம புரோட்டா பயலுக யூடியூப் சேனல்ல எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன கடை தெருவு பக்கத்துல இருக்கக்கூடிய தேங்காய் பால் கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கடையோட தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, நீங்க இங்க வந்து தேங்காய் பால் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா நெஞ்சு சளி, இருமல் சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து உடனே ஸ்டாப் ஆயிருங்க. ஏன் அப்படின்னா இங்க வந்து தேங்காய் பால்ல மிக்ஸ் பண்றக்கூடிய நாட்டு மருந்துகள் தான் இதனுடைய தனிச்சிறப்பு. பாத்தீங்கன்னா ஏலம், சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்திரத்தை, பனங்கற்கண்டு கலந்துதான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நாட்டு சர்க்கரையும் பனங்கற்கண்டையும் நல்லா காய்ச்சி வடிகட்டி எடுத்துட்டு தேங்காய் பாலையுமே வடிகட்டி எடுத்துட்டு முத தேங்காய் பாலை வந்து கொதிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ஏற்கனவே கொதிக்க வச்சு வடிகட்டி இருந்த பனங்கற்கண்டையும் நாட்டு சர்க்கரையுமே வந்து இதை கூட மிக்ஸ் பண்ணி தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன கடை தெரு பள்ளிவாசல் பக்கத்துல தாங்க இருக்கு. இவங்க எப்போ ஓபன் பண்றாங்க, எத்தனை வருஷமா இங்க வந்து செயல்படுது அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து சாப்பாட்டுக்கு வந்து ஐ மீன் ஒரு ரெண்டு பேத்துக்கு வந்து சாப்பிட்ட தேங்காய் பால் வந்து பாய் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு. இங்க வந்து ரெகுலரா சாப்பிடக்கூடிய கஸ்டமர்ஸ்மே நிறைய இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பார்சல் வாங்கிட்டு போகக்கூடிய ஆட்களுமே அதிகம். பாய்கிட்ட கேட்டதுக்கு முப்பது வருடமா வந்து இந்த தேங்காய் பால் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறதா சொன்னாங்க. தேங்காய் பால் வியாபாரம் வந்து மதுரையில வந்து பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து செயல்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு இடங்கள்ல தான் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லி பாய் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ரொம்பவும் உடம்புக்கு நன்மை பயக்கக்கூடிய நிறைய பானங்கள் அழிஞ்சிருச்சு. அதுல குறிப்பா வந்து இன்னைக்கு மதுரையில ரெண்டே ரெண்டு இடங்கள்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய தேங்காய் பால் கடையை பத்தி தான் பார்க்க போறோம். பாய்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாய், உங்க பேர் பாய்?
என் பேர் சாகுல் அமீது.
நம்ம கடை எங்க இருக்கு பாய்?
கடை வந்து நம்ம கரெக்டாக நம்ம தெற்கு வாசல் வடமலையானுக்கு ஆப்போசிட் தெற்கு வாசல் சின்ன கடை வீதி.
இருக்கு சின்ன கடை வீதி. எத்தனை மணிக்கு கடை ஓப்பனிங் ஆகும்? சேல்ஸ்
கடை வந்து கரெக்டாக ஆறரை மணிக்கு, ஈவினிங் ஆறரை மணிக்கு, நைட்டு பதினொன்றரை.
பதினொன்றரை மணி வரைக்கும் இருக்கும். சரிங்க பாய். இந்த தொழில் வந்து நீங்க முப்பது வருஷமா செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி நம்ம வெளியில வந்து நம்ம மளிகை கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தோம்.
சரி, இந்த தொழிலுக்கு வர்றதுக்கான காரணம்?
இது வந்து காரணம் வந்து நம்ம மாமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹ்
மாமாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி வந்தது. அப்படி நமக்கு இந்த லைன் அப்படியே பிக்கப் ஆயிடுச்சு.
இப்போ மாமாவுக்கு அப்புறம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, பார்த்து
முத எத்தனை தேங்காய் பால் கடைகள் இருந்துச்சு நீங்க வேலைக்கு வரும்போது?
நம்ம இருக்கும்போது எல்லாமே நம்ம தான், வேற வெளியாட்கள் கிடையாது.
ஆஹ்
கிட்டத்தட்ட மதுரையில வந்து ஒரு பதினஞ்சு கடைகள் வரைக்கும் இருந்துச்சு.
எல்லாம் சொந்தக்காரவங்க.
ஆமா, எல்லாமே நம்ம அண்ணன், தம்பி, மாமா இந்த மாதிரி தான் இருந்தாங்க.
ம் ஆ ஆ ஆ
சித்தப்பா, மக்கா, பெருப்பா இருந்தாங்க.
அவங்க எல்லாமே இடையில வந்துட்டு இந்த மாநகராட்சி ப்ராப்ளம் வந்துச்சு.
ஆ, கடை போடுறதுல.
ஆமா, கடையில ரோட்டு கடையெல்லாம் போடக்கூடாது அப்படின்ற ப்ராப்ளம் வந்ததால எல்லாமே அவங்க எல்லாமே லைன் மாறிட்டாங்க.
ஆ ஆ ஆ
எல்லாம் அவங்கவுங்க வேற லைன்ல இருக்கிறதுனால இப்போ மதுரையில வந்து ரெண்டு கடை தான், ஹெட்கிளாஸ் ஒன்று, விளக்குல ஒன்று.
ஆ ஆ சரி சரி. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா தேங்காவுடைய விலை வந்து நிரந்தரமா இல்லை, விலைவாசி வேற கூடுது.
ஆமா, கண்டிப்பா
இன்னொன்னு வந்து மக்களுடைய மோகம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் வழியா போனனாலையும் மாநகராட்சியோட நெருக்கடியினாலுமே நிறைய பேர் வந்து இந்த தொழிலை விட்டுட்டு போயிட்டாங்க.
கண்டிப்பா
ஆனா நீங்க விடாம ஒரு முப்பது வருஷமா செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒண்ணு இதுல நல்ல வருமானம் கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு துரித உணவு இன்னைக்கு வந்து நாட்டு மருந்துகளை வந்து பயன்படுத்தி ஒரு உணவு அப்படின்னா தேங்காய் பால் வியாபாரம்.
கண்டிப்பா.
இந்த வியாபாரம் பண்ற மன திருப்தியில பாத்துட்டு இருக்கீங்களா இல்ல வருமானம் கிடைக்குதுங்களா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி?
இல்ல வருமானம் தான் நீங்க சொல்ற மாதிரி பெருசாலாம் இருக்காது. நம்ம வெளியில போனோம்னா சம்பளம் கிடைக்கும்ல, அந்த அளவு தான் மன நிறைவோட இருக்கும்.
ஆ ஆ ஆ ம்
ஏன்னா நம்மளால முடிஞ்ச மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளவு.
ம் ம் ம்
ஆனா இயற்கையானது, செயற்கை கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா தேங்காய் இயற்கை.
ம்
இப்ப சமீபத்துல கூட ஒரு பேப்பர்ல வந்து ஒரு யூடியூப் சேனல்ல போட்டு விட்டுருந்தாங்க, தேங்காய் பால் வந்து தாய்ப்பாலுக்கு சமம் அப்படின்ற மாதிரி ஒரு டாக்டர் பேட்டி கொடுத்திருந்தாங்க.
ம் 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 ம்
நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி நம்மளால முடிஞ்ச மக்களுக்கு ஒரு இயற்கையான உணவு தரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான்.
ம் ம் இப்ப இந்த தேங்காய் பால் வந்து ப்ரிப்பேர் பண்றது முறை என்ன? என்னென்ன வந்து இதுல கலந்து கலந்துக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து தேங்காயை ஆட்டி நம்ம வந்து இந்த பால் பாலை ஃபில்டர் பண்ணிடுவோம்.
ம்
ஃபில்டர் பண்ணிட்டு மண்டெல்லாம் பனங்கள் கொண்டு அதில் காய்ச்சி ஊற்றிடுவோம்.
ம்
ஊத்துறதுனால தான் உங்களுக்கு அந்த திக்னஸ் கிடைக்குது.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்ளி, சித்திரத்தை இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து, இயற்கையானது தான், செயற்கை எதுவுமே கிடையாது.
ம் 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 ம்
சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையா இருக்கும்.
ம்
அதே போல பார்த்தீங்கன்னா இருமல், சளி, அதே போல கேஸ்டபுள், அல்சர்னா அல்சருக்கு நல்லா கேட்கும்.
ம் ம் ம்
ஆமா, நாலஞ்சு வகை குணமா குணப்படுத்தும்.
வாங்கிட்டு போறவங்களும் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இப்போ வந்து இதுல வந்து ஜீனியோ அல்லது இனிப்பு சம்பந்தப்பட்ட எதுவுமே கலக்கலை. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வந்து தேங்காய் பால் ப்ரிப்பேர் பண்ணும் போதே வந்து நாட்டு சர்க்கரையும் பனங்கற்கண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் வந்து பண்றாங்க.
போறோம்.
போடும்போது மட்டும் பனங்கற்கண்டு வந்து போட்டு தான் வந்து ஆற்றி கொடுக்குறாங்க. இப்போ பார்சல் தான் போய்கிட்டு இருக்கு. முதல் ஒரு பார்சல் பண்ணாங்க, இப்போ இன்னொரு பார்சல் பண்ண போறாங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா சுட சுட இருக்கு.
ஆமாங்க, சூடோட சாப்பிட்டா தானே சுவையே.